எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? சரி, எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நட்ட நடு ராத்திரியில் வந்து வெள்ளை பயணத்தின் போது ஒரு காணொளி பதிவு செய்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடி கந்தன், அன்னதான கந்தன் சன்னதியானோட தேர் உற்சவம் எல்லாம் முடிஞ்சு தீர்த்தம் உற்சவம் எல்லாம் முடிஞ்சுதானே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவும் காவடிகள் போய்க்கொண்டே இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மணி. எங்கே போயிட்டு வாரீங்களேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு கொண்டாட்டத்துக்கு போயிட்டு வந்து இப்போ தான் வீட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அப்போ வெள்ளவெளி பாலத்தால் பயணம் செய்யும் போது நிறைய காவடிகள், தூக்கு காவடிகள், பக்த அடியார்கள் எல்லாம் வந்து போய் கொண்டு இருக்கணும். இப்போவும் காவடிகள் வந்து போய் கொண்டு தான் இருக்கிறது. பார்க்குறதுக்கு கண் கவர் ஆசையாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். அதுதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்றதுக்காக இந்த காணொலியை பதிவு செஞ்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் வந்து வெள்ளை பாலத்தால் வெள்ளை வெளி பகுதியால் வந்து பயணம் செய்கிறது இதமாக இருக்கும். இதமான காற்று, பின்னேரம் ஆச்சுன்னு சொன்னாலே அது ஒரு இதமான காற்று, நல்ல ஒரு